நினைவுகள் என்பது எம்மை நினைவிழக்கச் செய்பவைகள்தான். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மனிதனின் தனிப்பட்ட வாழ்வியலை கடந்து சமூகத்தின் ஓர் அவலப் பார்வையாக மாற்றம் கண்டுள்ளது. நவம்பர் மாதம் வரலாறு காணா மூழ்குதல் என்று தான் சொல்ல வேண்டும். டிட்வா அன்றாட வாழ்வை திண்டாடச் செய்த வரலாறாக பதிவு செய்யப்பட்டது. வருடந்தோறும் அங்கு இயற்கையின் பேரழிவு, இங்கு இயற்கையின் கோரத்தாண்டவம் என்று கேள்வியுற்ற எமக்கு நாடு முழுவதும் இயற்கையின் பேரழிவில் சிவப்பெச்சரிக்கையாம். திணறிப்போனோம். வரலாறு காணா பேரனர்த்தமாய் ஓர் வெள்ளப்பெருக்கு, மண் சரிவு, புயல் என்று தான் சொல்ல வேண்டும். இறையோனே, எம் பிழை கண்டு கொந்தளித்தாயா, இல்லை எம்மை உன் பக்கம் சாய்த்தாயா? அடுத்த நொடிப்பொழுதோ அந்த கணப்பொழுதோ நிச்சயமற்ற வாழ்வோ என்பதை அவ்வப்பொழுதுகளில் உணர்த்துவதாய்த்தான் இருக்கிறது இயற்கையின் கோரப்பிடி. மரணித்து போயிருந்ததா மனிதநேயம்? அடுக்கு மாடியும் குடிசையும் சொகுசு வாகனமும் நடை பயணமும் இன மத கலாசாரங்கள் வித்தியாசம் தெரிந்ததா? உயிரென துடித்ததே மனிதநேயம். எத்தனை கனவுகள், எத்தனை எதிர்பார்ப்புகள் மண்ணாகி போனதே. ஒரே இரவில் அழுகுரலாய் ஓர் கிராமத்தின் கதையும் கண்ணீரானதே. தடுக்கி விழும் போதெல்லாம் அம்மா என அலறி ஆர்ப்பாட்டம் செய்யும் குழந்தைகள் மண்ணில் புதையுண்டு போக தவமாய் தவமிருந்து பெற்றெடுத்தோர் திணறிப் போக கல் நெஞ்சாயானதா இயற்கை? நம் மக்கள் தலைப்புச் செய்தி அறியவில்லை. வெளிநாடுகளும் தலைப்புச் செய்தி சொல்ல வறுமையின்றி வாழ்ந்தாலும் நாம் சொகுசாய் வாழ தொலைதூரம் சென்ற உறவுகளின் ஏக்கம் எம் சுகதுக்கங்களை அறிய இயலாது திணறிப் போனதே. கட்டிடங்கள் அழிந்து போகலாம், செல்வங்கள் மடிந்து போகலாம், மீண்டும் உயிர் பெறுவோம் என சபதம் செய்யலாம். ஆனால் மரணித்து போனார்களே எம் அன்பிற்கினியோர் இவ்வுலகை துறந்து. ஆழ்ந்த மனவேதனையில் ஒன்று மட்டும் நிச்சயம், அவர்கள் இறைவனின் அன்புக்குரியோராய் ஷஹீதாக்கப்பட்டார்கள். சுவனத்தின் பூங்காற்றை சுவாசித்து வாழ்வார்கள் என்று பெருமிதம் கொள்வோம்.
நாடு முழுவதும் இருளால் சூழ்ந்த நிலையில். நிச்சயமாக நாம் உங்களை ஓரளவு அச்சத்தாலும் பசியாலும் பொருள்கள், உயிர்கள், விளைச்சல்கள் ஆகியவற்றின் இழப்பினாலும் சோதிப்போம். ஆனால் பொறுமையுடையோருக்கு நபியே நீர் நன்மாராயம் கூறுவீராக என்ற இறைவசனம் ஒன்றே எமக்கான ஆறுதலாய் என்றும் இருக்கட்டும். பிரார்த்திப்போம் எம் உறவுகளுக்காய்.